கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னோட பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு எல்லா அப்பா அம்மாவுக்கும் ஆசை இருக்கும். ஸோ வசதியான மாப்பிள்ளையா தேடுறாங்க. இந்த டைம்ல மாப்பிள்ளைக்கு நிறைய சொத்து இருக்கு, வீட்டு வாடகை வருது, இன்வெஸ்ட்மெண்ட்ல இருந்து வட்டி வருது. ஸோ வேலைக்கு போக தேவையில்லை, பொண்ணும் வீட்டில் ஜாலியா இருக்கலாம்னு சொன்னா உடனே கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுறாங்க. இது ராஜ வாழ்க்கைன்னு சந்தோஷப்படாதீங்க. இதுக்கு பின்னால ஒளிஞ்சிட்டு இருக்கிற அஞ்சு ஆபத்துகளை தெரிஞ்சிக்கோங்க. ஒன்னு, பணத்தோட மதிப்பு தெரியாத ஒரு ஆணால சொத்தையும் பணத்தையும் காப்பாற்ற முடியாது. யாராவது மொத்தமா ஏமாத்தி நடுத்தெருவுல நிறுத்திடலாம். ஸோ பணத்தோட மதிப்பு புரிஞ்சவரான்னு செக் பண்ணி பாருங்க. ரெண்டு, எல்லாமே என் சொத்து என் பணம்னு நினைக்கிறவரு பொண்ணு அடிமை மாதிரி நடத்துவாரு. ஸோ பொண்ணுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாரான்னு பேசி பார்த்து புரிஞ்சிக்கோங்க. மூணு, வெளியே போக வேண்டிய அவசியமே இல்லாத ஆணுக்கு வீட்டில் மனைவி கூட சண்டை போடுறது தான் முக்கியமான என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ எவ்வளவு நேரம் வீட்டில் இருப்பாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாலு, பணத்தை காப்பாத்துற நோக்கத்தில் இருக்காரா இல்லை பணத்தை பெருக்கிற எண்ணம் உள்ளவரான்னு பாருங்க. காப்பாத்துனா போதும்னு நினைக்கிற சோம்பேறின்னா விலகிடுங்க. அஞ்சு, அவங்கள நம்பி எத்தனை குடும்பம் வாழுதுன்னு கணக்கு போட்டு பாருங்க. ஒரு நாலு குடும்பத்துக்காவது வேலை கொடுக்கலன்னா அவ்வளோ பணம் இல்லைன்னே அர்த்தம். பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்தான். ஆனா பணத்துக்காக எந்த ஒரு ஆணையும் கல்யாணம் பண்ணிக்க தேவையில்லை. அது பணத்துக்காக உடம்ப விற்கிறதுக்கு சமங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகிழ்ச்சியுடன் வாழுங்கள்.